இந்த சதக்கத்துல் ஃபித்ர் அப்படின்றது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் மீது கடமையாக்கினார்கள் என்று இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு, அதே போல் அபூ சயீத் அல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு போன்று அறிவிக்கிறான். அதாவது ஃபரத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள் அப்படின்னு வருது. இந்த ஃபித்ர் அப்படி என்று சொல்வது எதற்காக வந்தது அப்படின்னு சொன்னால் ஈதுல் ஃபித்ர், அதாவது நம்ம இஃப்தார் என்று சொல்கிறோமே, இஃப்தார் அப்படி என்று சொன்னால் என்ன? அதாவது பசியில் இருந்ததை நம்ம முறிச்சிடுறது. அஃப்தர அப்படின்னு சொன்னால் பசியில் இருந்ததை முறித்தல் அப்படின்னு அர்த்தம். இப்போ அந்த அடிப்படையில் தான் காலை சாப்பாட்டுங்க அரபில் சொல்லுவாங்க ஃபுத்தூர்ண்டு தான். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக பசியில் இருந்து அப்படின்னா தூங்கி எழும்புற டைமில் முதலாவது சாப்பிட்றதுனால ஃபுத்தூருண்டு. நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம்? பிரேக்ஃபாஸ்ட். ஃபாஸ்ட்டாக என்ன செய்கிறது? முறிச்சுடுறதா பிரேக்ஃபாஸ்ட், காலை உணவு. அதே மாதிரி தான் அரபுலையும் ஃபுத்தூருன்னு வச்சுக்கிறான். இது மாதிரி பகலில் நோன்பு நோட்டுட்டு நம்ம மகரிபுடைய நேரத்தில் நோன்பை முறிப்பதனால அதுக்கு பேர் இஃப்தார். அதை வந்து ஃபுத்தூர் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதுதான் காரணம். அடுத்தது அப்படி என்னன்னு சொன்னால் நம்ம 30 நாள் நோன்பு நோட்டு விட்டு அதோட நோன்பை என்ன செஞ்சிடறோம்? விட்டுடுறோம். அதுக்கு பின்னால் ஃபித்ர் அப்படின்னா நோன்பை முறித்து விட்டோம். 30 நாள் நோன்பை என்ன செஞ்சிட்டோம்? முறித்து விட்டோம் என்பதனால ஃபித்ர். அதனால தான் ஈதுல் ஃபித்ர். எனவே இஃப்தார், ஃபுத்தூர் இந்த இதெல்லாம் என்ன, அதாவது ஒரே அடிப்படையை கொண்டது. இந்த அடிப்படையில் அதாவது ஈதுல் ஃபித்ர் அப்படின்னு வரக்கூடியது வந்து அந்த நோன்பை முறித்தல். 30 நாள் நோன்பை நம்ம முறிச்சிடுறோம்னா இதுக்கு பிறகு நம்ம பிடிக்கிறது இல்லை, 30 நாள் தொடர்ச்சி முடிஞ்சுது. அடுத்தது நம்ம அதாவது அன்றைய நாள் நோன்பு இல்லாமல் இருக்க போகிறோம் என்றதுனால ஃபித்ர் என்ற பேர் என்ன செய்யுது? அதுக்கும் வருது. இஃப்தாருக்கு என்ன பேர் வருதோ அதே மாதிரியான ஒரு பேர் அதுக்கும் என்ன செய்து வருது. இப்போ இந்த அடிப்படையில் நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னால் இந்த அதாவது ஈதுல் ஃபித்ர், அதே போல் அந்த ஃபித்ருக்காக நாங்கள் கொடுக்குற சதக்கா சதகத்துல் ஃபித்ர், அதை ஜக்காத்துல் ஃபித்ருன்னு என்ன செய்வார்கள்? சொல்வார்கள். காரணம் சதக்கா ஜக்காத் என்றது மாறி மாறி குர்ஆன் ஹதீஸில் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றுக்கு என்ன செய்யப்படும், பயன்படுத்தப்படும் என்பதனால ஜக்காத்துல் ஃபித்ர் அப்படின்னு சொல்லப்படுகிற என்பதை பார்க்குறோம். அது நம்ம தமிழுடைய வளமையில் ஃபித்ரா, தமிழுடைய வளமையில் என்னது ஃபித்ரா அப்படின்னு என்ன சொல்கிறோம். உண்மையிலே அது ஃபித்ரா அல்ல, ஃபித்ர் வணங்கிட்டா ஈதுல் ஃபித்ர். ஃபித்ராண்டா இயற்கை, ஃபித்ரா அப்படின்னு சொன்னால் இயற்கை. அதனுடைய அரபு வளமையை பொறுத்த வரைக்கும் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ர், சதகத்துல் ஃபித்ர் அப்படி தான் நம்ம என்ன செய்ய வேண்டும், சொல்ல வேண்டும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள் அப்படின்றது தெளிவாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸில், அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸில் எல்லாம் வருகிறது. அடுத்த மூன்றாவது என்ன அப்படின்னு சொன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை யார் யாருக்கு கடமையாக்கினார்கள் அப்படி என்றால் முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருக்கும் கடமை. முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் இந்த கடமை என்பது உண்டு. அதாவது சிறியவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், நோயாளியாக இருக்கலாம், வயதானவராக இருக்கலாம், மாதாவிடாய் பெண்ணாக இருக்கலாம், நோன்பு பிடிக்காதவராக இருக்கலாம், பிரயாணியாக இருக்கலாம் என்று யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாருக்குமே என்ன இந்த சதக்கத்துல் ஃபித்ர், ஜக்காத்துல் ஃபித்ர் என்பது கடமை அப்படி என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ இந்த ஜக்காத்துல் ஃபித்ரை அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவர் மீதும் கடமையாக்கி இருந்தாலும் சஹாபாக்கள் காலத்திலிருந்து குடும்பத்துக்கு, அதே போல் குடும்பத்தில் உள்ள மனைவி பிள்ளைகள் இவர்களை எல்லாம் விநியோகிக்கிறவர் யாராக இருப்பாருன்னு சொன்னால் கணவராக தான் என்ன செஞ்சுக்கிறார், குடும்ப பொறுப்பாளர் தான் இருந்திருக்கிறார். ஆனால் கொடுக்கலைன்னா யார் மீது கடமை? இப்போ பருவ வயது அடைஞ்ச ஒவ்வொருவர் மீதும் குற்றவாளிகள். மனைவி குற்றவாளியாக போவா, பருவ வயது அடைஞ்ச பிள்ளைகள் குற்றவாளியாக போகும், அந்த குடும்பத்தில் இவருடைய பராமரிப்பை கிளைக்கிற எல்லோருமே என்ன செய்வாங்க, குற்றவாளிகளாக போவார்கள். அதனால் ஒவ்வொருவரும் என்ன உணரணும்னா அவர் மீது கடமைன்றதல்ல, கடமை ஒவ்வொருவர் மீதும் கடமை. சின்ன பிள்ளைகள்னு சொன்னால் அது பெற்றோர்கள் மீது கடமை, மற்றவர்களுக்கு பருவ வயது அடைந்த மனைவி எல்லாருக்கும் அவங்கவுங்க மீது கடமை. அவங்க கொடுக்கலைன்னா அவங்க தான் குற்றவாளிகளாக என்ன செய்வாங்க, மாறுவார்கள். ஆனால் அவர் கொடுத்து விட்டார், அவர் ஜக்காத்தை கொடுத்துட்டார், அந்த ஜக்காத்துல் ஃபித்ரை கொடுத்து விட்டார்னா இவர் என்ன அந்த குற்றத்திலிருந்து நீங்கிக் கொள்கிறார். ஜக்காத்துல் ஃபித்ரை பொறுத்த வரைக்கும் தனக்கு கீழுள்ள பொறுப்பாக இருக்கக்கூடிய மனைவி பிள்ளைகளுக்கு மட்டும்தான் கொடுக்கலாமான்னு கேட்டால் அப்படி மட்டுமல்ல, சகோதரர்களுக்கு கொடுக்கலாம், சகோதர பிள்ளைகளுக்காக என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கலாம். அதே போல் தாய் தந்தைக்காக நம்ம என்ன செய்யலாம், கொடுக்கலாம். இந்த மாதிரியும் கொடுக்கலாம் என்பதற்கு ஆதாரம் நாஃபியா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மௌலா, அவருடைய வேலைக்காரராக இருந்து விடுதலை செய்யப்பட்டவர். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னால், எந்த அளவுக்கு ஜக்காத்துல் ஃபித்ரை அவர் கொடுப்பாருண்டா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு எனக்கும் எனது பிள்ளைகளுக்கும் என்ன செய்வாங்க, கொடுப்பார்கள். அப்போ அவர் வந்து அடிமையாக இருந்து விடுதலையானவர். ஆனால் எனக்கும் எனது பிள்ளைகளுக்கும் யார் கொடுப்பாரு, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தான் ஜக்காத்துல் ஃபித்ரை என்ன செய்வாங்க, கொடுப்பார்கள். அப்போ நாம பொருந்தி கொண்டுட்டோம்டா, நம்ம அவர் கொடுக்கறது பரவாயில்லன்னு ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுத்துட்டோம்டா அது வந்து கபூல் ஆயிரும். பொருந்தாத ஏன் பொருந்தி கொள்ளுதல் என்று கொடுப்போம் என்று சொன்னால், இப்போ நமக்கு ஒருத்தருக்கு சண்டைன்னு வைங்களேன், நம்ம வந்து அவரோட ஃபேமிலிக்கு பதிலாக 10 கிலோ கொண்டு வந்து தான் அவருடைய ஜக்காத்துல் ஃபித்ர் நாங்கள் தாரோன்னா அது சண்டையை மூட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் வழியாயிருக்கும். ஏன் அவருக்கு விருப்பம் இல்லை, இப்போ அவரோட ஜக்காத்துல் ஃபித்ர் கூட இவர் தான்ப்பா கொடுக்குறாரு அப்படின்னு என்ன அந்த ஒரு விருப்பமின்மையால் பிரச்சனையை மூட்டுறதுக்கான என்ன வழிகள் உண்டு. அவர் விரும்பணும், அவர் என்ன செய்யணும், அவர் விரும்பணும், அவர் ஒத்துக்கொள்ளணும். அவர் பொருந்தி கொண்டால் அவருக்காக நம்ம ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்கிற பிழை இல்லை. அதனால தான் நம்ம ஊரில் இருக்கிறோம், நண்பர் சொல்கிறாரு இங்கே என்ன செஞ்சிருங்க ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுத்துருங்கண்டு. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம், ஜக்காத்துல் ஃபித்ர் அவருக்காக என்ன செஞ்சிடறோம், கொடுத்துட்றோம். அவர் பொருந்தி கொள்கிறாரு. பிறகு போன நேரத்தில் இல்லை நான் பணம் வானான்றேன், அவர் திருப்பி தர ட்ரை பண்ணுறாரு, நான் வானான்னு சொன்னால் கூட அதை என்ன செய்யும், அவருக்கு ஜக்காத்துல் ஃபித்ராக அது நிறைவேறிவிடும். என்று அவர் அந்த நியத்து வச்சுட்டாரு, கொடுக்கறதுக்கு ஒரு நியத்து வச்சுட்டா நம்ம கீழேருந்து என்ன செய்யலாம், நம்ம கொடுக்கலாம். எனவே யார் யார் மீது கடமை என்பது ஒவ்வொருவர் மீதும் அந்த கடமை தான். பிறந்துட்டு அவர் புள்ள பிறந்துட்டு கடமை.